வணிகர் சங்கங்களினுடைய பேரமைப்பு தமிழகம் முழுவதும் உள்ள லட்சோப லட்சம் வணிகர்களுடைய தானே தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கும் தென்பாண்டி சிங்கம் A.M. விக்கிரமராஜா அவர்கள் இப்பொழுது உரையாற்ற வருகிறார்கள்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாட்டிற்கு இங்கு வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜுலு அவர்களே, தீர்மான உரை வாசித்து அமர்ந்திருக்கின்ற மாநில பொருளாளர் ஹாஜியார் சதக்கத்துல்லா அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைமைச் செயலாளர் பேராசிரியர் ராஜகுமார் அவர்களே, கடலூர் மண்டலத்தினுடைய தலைவர் சண்முகம் அவர்களே, அண்ணன் கிருபாகரன் அவர்களே, அண்ணன் சந்திரசேகரன் அவர்களே, செல்லமுத்து அவர்களே, அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, செந்தில்நாதன் அவர்களே, வைத்தியநாதன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, வைகுண்டராஜா அவர்களே, வி பி மணி அவர்களே, ராஜசேகரன் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, மகேந்திரவேல் அவர்களே, காளிதாசன் அவர்களே, சண்முகநாதன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஜெயந்திலால் ஜலானி அவர்களே, குத்துவிளக்கேற்றி அமர்ந்திருக்கின்ற ஏ எம் ஆர் சந்திரகுமார் அவர்களே, அண்ணன் ஜெயராமன் ரெட்டி அவர்களே, அண்ணன் மனோன் சாலோமன் அவர்களே, இந்த சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரூபி மனோகரன் அவர்களே, துபாயிலிருந்து வருகின்றிருக்கின்ற என்னுடைய அருமை நண்பருடைய மகன் தீபக் கண்ணன் ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அனைத்து மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகள், ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் அனைவரும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மே ஐந்து மாநில மாநாடு வெகு சிறப்பாக நடத்திடப்பட வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி வணிகத்தை தக்க வைக்க வேண்டும். இதற்கு சிறப்பு விருந்தினராக வணிகர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர், பாசத்திற்கும் நேசத்திற்குரிய என் அருமை அண்ணன், தமிழகத்தினுடைய மக்கள் அன்பை பெற்ற ஒப்பற்ற முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களே, அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் நேரடியாக சென்றாலும் சரி, தொலைபேசியிலே பேசினாலும் சரி, நான் என்ன செய்ய வேண்டும் வணிகர்களுக்கு அதை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று உள்ளமாற பூரிப்போடு சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஒரு முறை எழுந்திருச்சு நின்று எல்லாம் கைத்தட்டி நாம் இதுவரை அவர் செய்ததற்கெல்லாம் நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று அதே போன்று அவர்களுடன் வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சிறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள், அவர்கள் அமைச்சராக மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு நீண்ட நெடிய ஆண்டுகளாக அவர்கள் அப்பா காலத்திலிருந்து என்னோடு நெருக்கத்தோடு என்னுடைய சகோதரனாக பழகி கொண்டிருப்பவர் தான் மரியாதைக்குரிய அருமையண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள். அவர்களையும் நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு சொல்லு கூட சொல்லாமல் அழைப்புதனை கொடுத்து வர வேண்டும் என்று சொன்னவுடன் நமது மாநாடு நான் வருகிறேன் என்று சொல்லி வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்களே, அதே போன்று உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நிறைய சோதனை கொடுத்தது யாரு நமக்கு? யாரு? மரியாதைக்குரிய அமைச்சர் மூர்த்தி அண்ணா அவர்கள். எல்லாம் சும்மா சொல்லுங்க, நம்ம அமைச்சர் தான் அவங்க. ஆனா சோதனையும் சாதனைக்கு தந்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தியார் அவர்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வணிக வரித்துறையிலே பல்வேறு இடர்பாடுகள் ஏற்பட்ட பொழுது ஒரு முறை டெஸ்ட் பர்ச்சேஸ் என்று தொடங்கினார்கள். தமிழ்நாடு முழுவதும் வியாபாரிகள் கொந்தளித்தார்கள். ஏறக்குறைய அமைச்சரோடும் அதிகாரிகளோடும் பல முறை நாங்கள் நெருக்கடி தந்தாலும் கூட நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இரவு பத்து நாற்பது மணி துளிகள் இருக்கும். இரவு பத்து நாற்பது, நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இரவு பத்து நாற்பது மணி துளிகள் அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு அந்த செய்தியை நான் கொண்டு சென்றவுடன் அடுத்த நொடி பொழுதிலே அமைச்சர் அவர்கள் தொலைபேசியில பேசி உடனே நாம் பேச வேண்டும் என்று என்னை அழைத்து பேசி தலைமைச் செயலகத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கெல்லாம் அதிகாரிகளை வரவழைத்து பத்து மணிக்கெல்லாம் இந்த டெஸ்ட் பர்ச்சேஸுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அன்று முதலமைச்சரை பார்த்து நன்றி சொல்ல வைத்த பாக்கிய பாக்கியம் தந்தவர் தான் மரியாதைக்குரிய வணிக வரித்துறை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். இன்று இந்தியாவில அதிக ஜிஎஸ்டி வரியை வசூலித்துக் கொடுக்கின்ற அமைச்சர் நமது அண்ணன் மூர்த்தியார் அவர்கள். ஆகவே அவர்களும் நம்மோடு தொடர்ந்து நாம் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு நெருக்கடிகள் எல்லாம் தருவது உண்டு. அத்தனையும் தாண்டி நம்மோடு இணக்கத்தோடு பாசத்தோடு இந்த வியாபாரிகளுக்கு நான் என்னால் முடிந்ததை செய்வேன் என்று செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள். ஒரு முறை பழைய பொருள் மரியாதைக்குரிய இ எம் ஜெயக்குமார் தலைமையில நிர்வாகிகள் அழைத்துக் கொண்டு ஒரு இருநூறு கிலோ முன்னூறு கிலோ இரும்புகளை எடுத்து சென்று மொத்த கடை சென்றாலே பிடிப்பதாக ஒரு சூழல் உருவானது.
அதை நேரடியாக சொன்னவுடன் உடனடியாக வாய்மொழி உத்தரவாக சிறு வாகனத்தில் சிறிய வியாபாரிகளை அச்சுறுத்தக் கூடாது என்று உத்தரவு தந்த அமைச்சர் மரியாதைக்குரிய வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள். நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு கூட நான் இப்போ வந்த பிறகுதான் சொன்னேன், நிறைய நேரடியாக அவரோடு என்னால் தொடர்ந்து சொல்ல முடியவில்லை. ஆனாலும் இந்த நிகழ்ச்சிக்கு அற்புதமாக வருகை நம்மை எல்லாம் சிறப்பித்து வணிக வரித்துறையிலே இனி பிரச்சனை தரமாட்டோம் என்ற உறுதியோடு அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மரியாதை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களே, அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அவருடைய கட்சி சார்ந்த அண்ணன் சுந்தரம் போன்றவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதி போன்றவர்கள், இங்கு பெரும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் வந்திருந்தாலும் அவர்களையும் உள்ளன்போடு வரவேற்றுக் கொண்டு இந்த மாநில மாநாட்டிற்காக வித்திட்டவர்கள், உழைத்தவர்கள், சும்மா சொல்லக்கூடாது. ஏறக்குறைய மூன்று மாத காலமாக நான் தமிழகத்தில் இருந்தது என்று சொன்னால் ஒரு பத்து தினங்கள் தான் இருந்திருப்பேன். தொடர்ந்து பயண நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய மாநாடு பணிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் மண்டலத்தினுடைய தலைவர் அமல்ராஜ் அவர்கள் தன் உடல்நலத்தையும் பேணி பாதுகாத்துக் கொள்ளாமல் வணிகர் நலன் என்றே என் மூச்சு என்ற அடிப்படையில் தொலைபேசியிலே பேசி மாவட்ட நிர்வாகிகள் முடிக்கோட தொடங்கினார்கள். இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜி பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே ஒரு அற்புதமான உழைப்பு. அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற செயலாளர் துரைராஜ் அவர்களே, இதை தாண்டி மாநில துணைத் தலைவர் அப்துல் சமத் அவர்கள் உண்மையிலே பாராட்டம் இருக்க முடியாதுங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் நேற்று இரண்டு தினங்களாக எங்களோடு இந்த மேடையிலே ஏறாம எங்கே மூலையில இருந்து கொண்டிருப்பார் அவர். ஆனால் அத்தனை பணிச்சுமைகளை செய்து காட்டிய மரியாதைக்குரிய அப்துல் சமத் அவர்கள், அவரோடு பணியாற்றிய மகேஸ்வரன் அவர்கள், ஜெய்முனிதன் அவர்கள், மரியாதைக்குரிய உத்தரகுமார் அவர்கள், பவித்ரா சீனிவாசன் அவர்கள், அண்ணன் பட்ராஜ் அவர்கள், அதே போன்று அண்ணன் லிங்கன் அவர்கள், முகமது அலி அவர்கள், சேகர் அவர்கள், மக்கா சலீம் அவர்கள், ஜெயராம் அவர்கள், இந்திரஜித் அவர்கள், மன்சூர் மன்சூர் அலி அவர்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் ஒரு தலைமை ஒரு பணிதனை கொடுத்தால் அதை சுமந்து கொண்டு செயல்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நிர்வாகிகளை கொண்ட மாவட்டம் இந்த செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் என்பதில் மெத்த மகிழ்ச்சியோடு நான் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடுமையான பணிச்சுமைகள் சும்மா சொல்லக்கூடாது. நேற்று கடுமையான மழை பொழிவு, ஏறக்குறைய முன்னூறு அடி தொலைவிற்கு ஆர்ச்சி அமைக்கப்பட்டிருந்தது. இதுவரை நாற்பத்தி ஓரு ஆண்டு காலமாக அதுபோடு நிகழ்வை நாம் ஏற்படுத்தவில்லை.
தமிழ்நாடு முதலமைச்சர் வருகிறார், அவரை நாம் எப்படி வரவேற்க வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து ரசித்து செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நேற்று ஒரு பத்து நிமிடங்கள் சூறாவளி காற்றில ஒட்டுமொத்தமும் காணாமல் போனது. பனிரெண்டு லாரி பொருள்களை அகற்றுவதற்கு இன்று படுபாடுபட்டோம். இங்கு இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உண்மையிலேயே அவர்களை எல்லாம் நான் மனப்பூர்வமாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுக்கு அந்த இடர்பாடுகளிலே ஒத்துழைப்பு கொடுத்த அரசு துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் இந்த மேடையின் மூலமாக உள்ளன்போடு நான் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போன்று விளம்பர பணிகள் என்று சொன்னவுடன் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ஓடி ஓடி உழைத்து அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் முத்துக்களாக இங்கு அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் பெயரை சொல்ல வேண்டும், எல்லோருடைய பெயரை நான் உச்சரிக்க வேண்டும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னும் பல்வேறு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை நாம் வைத்திருக்கிறோம். பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் மாநாட்டுக்கும் பேரமைப்பு நிர்வாகிகள் அழைத்திருக்கிறார்கள். நான் கட்டாயம் செல்ல வேண்டும் என்று உறுதியோடு வருகை தந்திருக்கின்ற முதலமைச்சரை விரைவாக அனுப்பக்கூடிய காலத்தின் சூழல் இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் பெயரை எல்லாம் நான் சொன்னதாக நீங்கள் அத்தனை பேரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்க தான் பேரமைப்பு, நீங்க தான் உங்கள் தான் மேடை. இந்த மேடை வந்து விக்ரமராஜாவுக்கோ கோவிந்தராஜுக்கோ சதகுத்துல்லாவுக்கோ சொந்தமானது இல்லை. உங்களுடைய மேடை, உங்களுடைய அதிகாரம் தான் இந்த மேடையில் இருக்கிறது. ஆகவேதான் உங்களை எல்லாம் எதிரிலே வைத்துக் கொண்டு பேசக்கூடியவர்களை பேச விடாமல் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இன்று பல்வேறு வணிகத்தை சார்ந்த விருதுகள் பெற இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சிறப்பு செய்ய மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். கட்டிட வரி விதிப்பு ஆறு சதவீதம் ஆண்டுக்கு தோறும் வரி உயர்வு. இதை கட்டாயமா எடுக்கணுமா வேண்டாமா? நம்ம அமைச்சர் முதல்வர்கிட்ட சொல்லிட்டோம். ஆனா முதல்வர் எப்படி செய்வார்னா, கனிவோடு கேட்டு அதிகாரிகளையும் நம்மோடு உட்கார வைத்து அலசி ஆராய்ந்து எடுப்பதற்கு, தடை செய்வதற்கு உறுதியாக இருக்கிறார். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கோரிக்கைகளை கட்டாயம் செய்வார், அதுல மாற்று இல்லை. நம்ம நம்பிக்கையோடு சொல்லலாம், தைரியமா சொல்லுங்க. அதே போன்றுதான் பொருளாளர் சொன்னால் குப்பை வரி, தொழில் வரி, இன்னும் வணிக உரிமை கட்டணம் உயர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்குல்ல, உயர்ந்திருக்கிறது. இது எல்லாமே முதலமைச்சரிடத்திலே நாம் தெளிவாக அவருடைய பார்வைக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அதி விரைவில் சரியான மாற்றங்கள், தீர்ப்புகள் மாண்புமிகு முதலமைச்சர் வாயால் வரும் என்ற நம்பிக்கை அத்தனை வணிகரும் மனதிலே ஏற்றிக் கொள்ளுங்கள், கட்டாயம் செய்வார்கள். இன்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே நான் அவரை சந்தித்த பொழுது இங்கு நகரத்திலே இருக்கின்ற கடைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும், இவர்கள் வேறு எங்காவது கடை வைக்க வேண்டும் என்ற சூழல் ஒரு ஆட்சியிலே ஏற்பட்டது. நான் மாண்புமிகு அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரிடத்திலே இரவு ஏறக்குறைய ஒன்பது மணி இருக்கும். நான் அவரோடு இல்லத்தில் சென்று, ஐயா இப்படிலாம் இருக்கிறதே என்ன செய்யலாம் என்று சொன்னேன். நீங்க கலைஞர் பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க, யதார்த்தமா இருக்கும். எப்பா ஊர்ல கடை வைக்காம என்ன காட்டுக்குள்ள வைப்பாங்க? அடுத்த பதில் பாருங்க. ஆகவே ஊரில் கடை வைக்காமல் காட்டுக்குள் வைப்பார்களா என்று கேட்டார்கள். அன்றைய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தான் நமக்கு பல்வேறு திட்டங்களை நாம் சொன்னோம். ஐயா ஒரு முனை வரியாக்குங்க. அப்ப தமிழ்நாட்டில் தான் அதிகாரம் இருந்தது, மத்திய அரசுல அதிகாரம் அல்ல. ஒரு முனை வரியாக்குங்க, ஆக்குனா கட்டாயம் அதிக வருமானம் வரும்னு சொன்னோம். அதிகாரியை கூப்பிட்டு உட்கார வச்சாரு. எப்ப நம்ம ஆட்கள்லாம் சொல்றாங்க, நம்ம தான் செஞ்சு பார்ப்போம்னு சொன்னார். செக் போஸ்ட பூரா எடுத்தாங்க, ஒரு மணி ஒரு மணி வரி ஆக்குனாங்க. ஆனா கட்டாயமா வரி உயர்வு வந்திருக்குமா வந்திருக்காதா? வந்தது. நம்மை அழைத்து கலைஞர் பாராட்டினார். அதே போன்று டி நகரிலே ஒரு முறை ஒரு பதினோரு கடைகள் தீப்பிடித்து சுத்தமா இல்லாம போயிடுச்சுங்க. அந்த கடைகளை உடனடியாக பார்வையிட்டு இழப்பீடு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதே வேளையிலே முதலமைச்சரோடு நான் நேரடியாக சென்று, அப்போ மரியாதைக்குரிய அவங்க சண்முகநாதன் சார்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க. நான் முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னேன், ஐயா நம்ம கடை தீப்பிடிச்சு ஏதாவது உதவி செய்யணும், சட்டத்தில் இடமே இல்லைப்பான்னாங்க. சட்டமே நீங்க தானே நான் சொன்னேன். சட்டத்தில் இடமில்லை சொன்னது முதல்வர், சட்டமே நீங்க தான் சொல்லி நான் சொன்னேன். உடனே என்னோட தோளில தட்டி கொடுத்து, எப்பா நம்ம பையன் வந்திருக்கான், ஏதாவது செஞ்சு விட்டுருவோம்ப்பான்னு சொல்லி உடனடியாக ஒவ்வொரு கடைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம், இது பதினைந்து ஆண்டுகள் முன்பு நடந்த விஷயம், உடனடியாக கொடுத்து மகிழ்ந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்ம முதலமைச்சர் யாரு? யாருங்க? முத்தமிழ் கலைஞருடைய வாரிசு. அப்போ கலைஞருக்கு நம் மீது என்ன உணர்வு இருந்ததோ அதை ஒரு படி தாண்டி, ஏன்னா கலைஞர் வந்து எங்களுக்கு மிகப்பெரியவர், எங்களுக்கு வயசுக்கு ரொம்ப மூத்தவர். ஆனால் இது எங்க நாங்க வந்து எங்களுடைய தந்தையார் ஸ்தானத்துல பார்க்கிறோம் கலைஞரை, ஆனா எங்க முதல்வரை எங்க அண்ணன் ஸ்தானத்துல பார்க்கிறோம். அப்போ நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் என்ன செய்யணும்? முதலமைச்சர் இப்ப அசை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நம்மால் நிறைய கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கான்ப்பா, ஏதாவது செஞ்சாகணும், கட்டாயம் செய்வாங்க. நான் வந்து உரிமையோட கேட்போம், ஏன்னா உரிமை நம்ம உரிமை இருக்குல்ல, நம்ம முதலமைச்சர் நம்ம சகோதரர், அவர்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்கறது? எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது கூட நான் கோரிக்கை கொண்டு கொடுப்பேன். நான் எதிர்கட்சி தலைவராக இருக்கேன்னா நீங்க எப்படி கோரிக்கை கொடுங்கன்னு சொல்லுவார். எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுதே நம்ம அவ்வளவு கோரிக்கை கொடுத்தோம். இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பொழுது முதலமைச்சர் என்னை பார்த்த உடனே கேட்கிற கேள்வி, என்ன கோரிக்கையோடு வந்திருக்கீங்களான்னு தான் கேட்பார்.
எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுதே கோரிக்கைகளை கொடுத்த நாங்கள் ஆளும் கட்சியாக இருக்கின்ற உங்களிடத்தில் கோரிக்கை கொடுக்க நம்ம தவற முடியுமா? நம்ம என்னென்ன பிரச்சனை இருக்கு எல்லாம் தீர்த்திடணும். இதான விஷயம். சங்கர் அப்படிதானே, எல்லாருடைய எண்ணங்களும் அதான் இருக்கும். ஆனா முதலமைச்சர் எண்ணமும் அதுதான். ஆனால் ஒரே ஒரு சுமை என்னன்னா பொருளாதார பணி சுமை அரசுக்கு இருக்கிறது, எங்களுக்கு தெரியுது இருக்கிறது. ஆகவேதான் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் இன்று வணிக வரித்துறையிலே அதிகமான வசூலித்து கொடுக்க மாநிலமாக நம் மாநிலத்தை உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இதை தாண்டி சிறு வணிகர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நான் முதலமைச்சருடைய செய்தியை சொன்னேன். புகையிலை இன்னைக்கு பாருங்க, புகையிலையை உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பண்றாங்க, நம்ம வாங்கி விற்பனை செய்யறோம். என்ன பில் பில் போட்டு ஜிஎஸ்டி பில் போட்டு அந்த புகையிலையை வாங்கி விற்பனை செய்யறோம். ஆனா புகையிலையை வாங்கி விற்பனை செய்கின்ற வியாபாரி மீது அரசு காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறாங்க. நான் முதலமைச்சர் சொன்னேன், அண்ணா வியாபாரிகள் வாங்கி விற்கிறவங்க, ஆனா இது எங்க தடை செய்யணும்? உற்பத்தியில் தடை செய்தால் வியாபாரிகள் வழக்கு பதிவு செய்ய வேண்டியது இல்லை. நான் ஒரு கனிவோடு சொல்றேன், நிறைய வியாபாரிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பெட்டி கடைகளாம் சீல் வச்சு அவதாரம் கட்டி நிறைய வழக்குகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய கரகோலியோடு அந்த வழக்குகள் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக வலியுறுத்துறேன். நல்லா தட்டுங்க. முதலமை அதாவது அரசு துறை அதிகாரிகள் கடுமையாக ஓடி ஓடி பணியாற்றுவாங்க. ஆனால் சில தவறுகளும் அதில் சிக்கிக்கொடும். ஆனால் அதை முதலமைச்சர் சொல்லுகின்ற பொழுது பொத்தாம் பொதுவா சொல்லாங்க, ரிக்கார்டு கொண்டு வா, நான் எதை நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இங்கு பல்வேறு பிரச்சனைகளை நாம் கோரிக்கையாக தர இருக்கிறோம். இன்று வணிக நல வாரிய உறுப்பினராக கொரோனா காலகட்டத்தில் அரசு பொறுப்பேற்றவுடன் பல்வேறு பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் கூட வியாபாரிகளை அத்தனை பேரையும் வணிக வரி துறையில உறுப்பினராக ஆக்கப்பட வேண்டும் என்பதை கட்டணம் இல்லாமல் அறிவித்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உண்டு. ஆனால் நாற்பத்தி ஏழாயிரம் உறுப்பினர்களை அன்று நமது பேரமைப்பு நிர்வாகிகள் சேர்த்து விட்டார்கள். மீண்டும் ஒரு கோரிக்கையாக இன்னொரு ஆறு மாத காலம் கேட்கலாமா மகேந்திரனா? இன்னொரு ஆறு மாத காலம் ஒரு கட்டண சலுகை தந்து, அதே போல ஒரு லட்சம் ரூபாய் குடும்ப நல உதவியாக இருந்ததை மூன்று ஆண்டுக்கு முன்பு திருச்சியிலே மாநாட்டிலே பங்கேற்ற முதலமைச்சர் அவர்கள் மூன்று லட்சமா அறிவிச்சாங்க. அறிவிச்சாங்கல்ல, நிறைய வியாபாரிகள் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேட்டிருக்கோம்? ஒரு பத்து லட்சம் ரூபாய் கேட்டிருக்கோம். கேட்கலாமா? ஏன்னா விலைவாசி வேற கூடி போச்சு. ஒரு பத்து லட்ச ரூபாய் உயர்த்தி கேட்டிருக்கோம். ஆனா முதலமைச்சர் மனசுல வச்சிருப்பாங்க, நம்மால் கேட்டிருக்கான்ப்பா ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கும்? எங்க அண்ணன் முதலமைச்சருக்கு இருக்கும். இருக்குமா இருக்காதா?
கையை தட்டி சொல்லுங்க, இருக்கும். ஆனா இதையெல்லாம் நாம் கேட்டு பெறக்கூடிய இடத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். கேட்கிற இடத்திலே நாம் இருக்கிறோம். செல்வகுமாரனை பார்த்துக்கிட்டே இருக்கார், நமக்கு அதையெல்லாம் சொல்லலேன்னு நிறைய எல்லாம் சொல்லியிருக்கோம், நிறைய நேரில் பேசியிருக்கோம். ஆகவேதான் எந்த துறை அமைச்சராக இருந்தாலும் அது இரவு பகல் என்று பாராமல் நேரடியாக சென்று போராடி வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தாம்ப அன்பரசன்கிட்ட போன இன்று குடிசை மாற்று வாரியத்திலே பெயர் மாற்றம் பட்டா வழங்குறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. நிறைய வீடுகள் பட்டா பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று குடிசை மாற்று வாரிய வீடுகள் வாங்கியவர்களுக்கு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதை அழுத்தமாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன், செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. வெகு விரைவில் அந்த அறிவிப்பு வரும். இதே போன்று வியாபாரிகளுக்கு ஏற்பட்டுள்ள பல்வேறு பிரச்சனைகளை ஆய்வு செய்து தீரக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு ஒரு வரலாறு படைத்த மாநாடாக இங்கு அமைந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்றால் உங்களுடைய பொதுச் செயலாளர் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், வியாபாரிகள் சோகமாக இருக்கின்றார்கள், கார்பரேட் கம்பெனிகள் நெருக்கடிகள், ஆன்லைன் வர்த்தகத்தினுடைய நெருக்கடிகள், சிறுகடைகள் எல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறார். ஆனால் முத்தமிழ் அறிஞர் தந்த செல்ல மகன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே வணிகத்தை காப்பாற்றுவதற்கு, வணிகத்துறையை காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தமிழகத்திலே முன்மாதிரியாக தமிழகத்திலே முன்மாதிரியாக வணிக நல வாரியம் என்று முத்தமிழ் அறிஞர் அறிவிக்கின்ற பொழுது இந்தியாவிலே தமிழகத்திலே தான் முதலாக அறிவித்த பெருமை முத்தமிழ் அறிஞருக்கு உண்டு. அதே போன்று சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை அமைத்து தர வேண்டிய பெருமை நமது முதலமைச்சருக்கு வேண்டும். அதை கட்டாயமாக செய்து தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இங்கு பல்வேறு கோரிக்கைகள் நாம் தந்திருக்கிறோம். இன்னும் பல்வேறு பிரச்சனைகளையும் பேச வேண்டும். ஆனால் அத்தனை பிரச்சனைகளையும் பேரமைப்பு எழுத்துப்பூர்வமாக முதலமைச்சர் கையிலே தந்திருக்கிறது. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நாம் எந்த வேளையிலும் நாம் ஒரு காலகட்டத்தில் மாநாட்டிலே கோவில்பட்டியிலே ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாநாடு நடத்துகின்ற பொழுது அதிலே நான் பேசினேன், ஒரு இணக்கமான முதலமைச்சர் வேண்டும், எந்த நேரத்திலும் சந்திக்கக்கூடிய முதலமைச்சர் வேண்டும் என்று ஒரு அந்த மாநாட்டிலே தீர்மானத்தை வைத்தோம். அதன் பிறகுதான் இந்த முதலமைச்சரை இறைவனாக பார்த்து நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் வெல்லுவது நிச்சயம். நம்முடைய வியாபாரிகள் மனதிலே பல்வேறு அழுத்தங்கள் இருக்கிறது, நான் அறிந்திருக்கிறேன். முதலமைச்சரோடு தலைவர் நெருக்கமாக இருக்கிறார், இதையெல்லாம் செய்து தர மாட்டாரா என்ற எண்ணம் உங்கள் மனதிலே இருக்கிறது, அதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் அத்தனை எண்ணத்தையும் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய எண்ணத்தையும் நான் முதலமைச்சரிடத்திலே தெரிவிச்சிருக்கிறேன். நான் ஒரு முறை சொன்னேன் ஒரு கூட்டத்தில், முதலமைச்சர் அவர்கள் என்னை அன்போடு அரவணைக்கிறார் என்று சொன்னால் அது என்னையான அரவணைக்கவில்லை, தமிழகத்தில் இருக்கின்ற லட்சோப லட்ச வணிகர்களை அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் சொன்னேன். முதலமைச்சர் எனக்கு ஒரு முக்கியம் தர்றாருன்னா அது எனக்கு இல்லை, தமிழகத்தில் இருக்கின்ற லட்சோப லட்ச வணிகருடைய பிரதிநிதியாக இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு அந்த முக்கியத்துவத்தை தருகிறார். ஆகவேதான் உங்களுக்கெல்லாம் முதலமைச்சரோடு தலைவர் நெருக்கமாக இருக்கிறார் என்று சொன்னால் நெருக்கமாக இருந்து பல்வேறு காரியத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறோம். சில பேர் நினைப்பாங்க இந்த பிரச்சனை தீரவில்லை என்றெல்லாம் சில பேருடைய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் பிரச்சனையும் தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. பல பிரச்சனைகளை தொலைபேசியிலே பேசி தந்த அரசு தான் இந்த அரசு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நாம் தந்திருக்கிறோம். மாநாட்டுக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நன்றி கூற வேண்டும் என்று நான் செல்லுவேன். முதலமைச்சருக்கு தெரியும், எப்பா இவன் நன்றி கூற வாரன்னு சொல்லிட்டு வாரான். ஆனா தீர்மானத்தை கையில் எடுத்துட்டு வருவான், என்னென்ன எனக்கு செஞ்சாரு கேட்டுக்கிட்டு இருப்பான் வந்து சொல்லி தெரியும். ஆகவேதான் மாநாட்டுக்கு பிறகு இப்ப முதலமைச்சர் அவர்கள் கட்டாயமாக பல்வேறு தீர்வு அறிவிப்பா நம்பிக்கை இருக்கு. இருக்கா உங்களுக்கு எல்லாம் இருக்கா இல்லையா? அந்த எதிர்பார்ப்புல இருக்குல்ல? எனக்கு இருக்கு. ஆகவே வணிக நல வாரியத்தில் பல்வேறு சாதனைகளை சலுகைகளை செய்து தரப்பட வேண்டும். வரி விகிதத்திலே இந்த குப்பை வரி தொழில் ரொம்ப நசுக்கிறோம், ரொம்ப ரொம்ப சிரமப்படுறோம். ஏன்னா அந்த குப்பை வரிலாம் பார்த்தீங்கன்னா எங்க அதிக ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு வரி விதிப்பை சிலாப்பா வச்சிருக்காங்க. இதையெல்லாம் மறு சீராய்வு செய்து அதே மாதிரி இந்த மூன்று ஆண்டுக்கு லைசன்ஸ் கேட்டோம், முதலமைச்சர் தந்தாங்க, நம்ம நன்றி சொன்னோம். ஆனா இப்ப லைசன்ஸ் கேட்டோம் என்னாச்சு, பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதெல்லாம் கனிவான கொண்டு போயிட்டேன், நீங்களாம் யோசிக்க வேண்டாம், எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கேன். அதெல்லாம் மாற்று கட்டாயம் வரும், ஒரு ஆய்வு கமிட்டி போட சொல்லியிருக்கோம். ஆகவே அரசு என்பது முதலமைச்சர் மட்டுமல்ல, அதிகாரியோடு கலந்து பேசி அமைச்சரோடு கலந்து பேசி நல்ல தீர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய முதலமைச்சர் நமக்கு இருக்கிறார். ஆகவேதான் லட்சோப லட்ச வணிகர்கள் இரவு பகலாக மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும், நான்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை. தொண்டை இப்பதான் கொஞ்சம் முதலமைச்சரை பார்த்த பிறகு வார்த்தை வருது, பேச முடியல. ஆனால் அந்த பேச்சை கூட அவரை பார்த்து அவர் வந்த பிறகுதான் பேச வேண்டும். எதை பேசுவது என்று கூட எனக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியாது, முதலமைச்சருக்கு தான் தெரியும். ஆகவே நீங்க அத்தனை பேரும் ஒண்ணு உறுதியா எடுத்துக்கிடுங்க, நமது முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில் பல பிரச்சனை எடுத்து செல்லக்கூடிய அமைச்சர் யாரு? முதலமைச்சர் யாரு? உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் அதை பேச விரும்பல. ஆனா அதை செய்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நமக்கு செய்வார் என்ற நூத்துக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கிறது. வணிக வரித்துறை அமைச்சர் போய் கணக்கு போடுவாங்க, நம்ம என்னென்ன அறிவிப்பு முதலமைச்சர் தர போறாங்க, நம்மளாம் செஞ்சு கொடுக்கணும். நம்ம ஆளுப்பா, நம்ம பையன்ப்பா, செஞ்சு கொடுங்க, என்ன இருக்கும் கட்டாயம் செய்வாங்க. ஆகவே இந்த மாநில மாநாட்டில் இன்று நம்முடைய அழைப்பை ஏற்று வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், அவரோடு வருகின்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களையும், அவரோடு வருகின்றிருக்கின்ற சட்டமன்ற பார்லமெண்ட் உறுப்பினர்களையும், இதற்காக ஏறக்குறைய மூன்று மாதமாக தமிழகம் முழுவதும் நான் சுற்றுப்பயணம் செய்த போது ஒரு திருவாரூரிலே புது உத்தி எடுத்தார் வி கே ராமமூர்த்தி அவர்கள். உண்மையிலே பாராட்டணும். ஒரு நாளைக்கு முப்பத்தி எட்டு சங்கத்தை நேரடியாக சந்திச்சேன். முப்பத்தி எட்டு சங்கம் நேரடியாக சந்திச்சேன். இரண்டு நாள் எழுபத்தி ஆறு சங்கத்தை நேரடியாக சந்திச்சேன். முத்தமிழறிஞர் ஊர், பிறந்த ஊர்லாம் பார்த்துட்டு வந்தேன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பல மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மிக அற்புதமா செயல்பட்டீங்க. அண்ணன் வேதநாயகம் உள்பட ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்னால் பெயர் சொல்லி சொல்ல முடியும். அற்புதமான செயல்பாடு. உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்ததுதான் இந்த மாநாடுடைய வெற்றியினுடைய ரகசியமாக பிற்காலத்தில் அறிவீர்கள். ஆகவே அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், செயலர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், தொகுதி செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள் அத்தனை பேருக்கும், அதே போன்று இளைஞரணி நிர்வாகிகள், பழம் பொருள் அணி நிர்வாகிகள். உண்மையிலேயே பழைய இரும்பு வியாபாரிகள் இருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்கன்னா அது பேர் எழுதி வைக்க நினைச்சேன் விட்டேன். இங்கு இ எம் ஜெயக்குமாரோடு இருதராஜன் அவரோடு இங்கு செயல்பட்ட மரியாதைக்குரிய பால்ராஜ் போன்றவர்கள், நம் பாயெல்லாம் அற்புதமான உழைப்பு. எந்த கணக்கிட்டும் அவர்கள் விலை கொடுக்க முடியாது. அவர்களுடைய உழைப்புக்கெல்லாம் இந்த விக்கிரமராஜா என்றும் உங்களுக்கு நன்றி விசுவாசத்தோடு இருப்பேன் என்பதை நான் உள்ளபூர்வமாகவே தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பழைய பொருள் என்று யாரும் அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். அற்புதமான உழைப்பாளிகளை இங்கு தன் பெற்றிருக்கிறோம். அதே போன்று இளைஞர் அணியை உருவாக்கி இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் புது ரத்தத்தை பாய்ச்சி கொண்டிருக்கிறோம், இளம் ரத்தத்தை பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். அது தமிழகம் முழுவதும் வியாபாரிகளை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். அதே போன்று இளம் தொழில் முனைவர் அணி, இதைத்தான் இங்கு துபாயிலிருந்து வருகின்றிருக்கின்ற பிரபாகரன் அவர்கள், இங்கு மலேசியாவிலிருந்து வருகின்ற ரத்தோர் அவர்கள் பல நாட்டிற்கு நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து இதையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த பேரமைப்பினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் உச்சி முதல் உள்ளவரை முத்தமிட்டு மகிழ்ந்து இந்த மாநாட்டுக்கு உழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி பாராட்டி, தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் நன்றி பாராட்டி நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.